வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதி. தை வெள்ளி, சுவாதி நட்சத்திரம், அஷ்டமி திதி, பகல் வேளையில சப்தமி திதின்னு பல விசேஷங்களோடு இருக்குது இந்த நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வழிபாடு செய்யும் முறை பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த உலகில் பணம் இல்லாமல் வாழவே முடியாது. இல்லைங்க, இது உங்களுடைய கருத்து, தப்பான கருத்து. பணம் இல்லாம வாழ முடியும் அப்படின்னு இந்த பதிவை கேட்கிற யாராவது சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒவ்வொன்றிற்குமே பணம் மிக முக்கியமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் இன்று இருக்கும் பல வீடுகளில் பண கஷ்டம் என்பதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் வீட்டிற்கு பணவரவே இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது, தகுந்த நேரத்திலையும் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அதுக்கு ஒரு விரைய செலவு ரொம்ப ரெடியா இருக்கும், ரொம்ப சீக்கிரமாவே ரெடியா இருக்கும். பத்து ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வரக்குள்ள வீட்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிரச்சனையை கரெக்டா வச்சிருப்பாங்க. அஞ்சு ரூபாய் கடன் வாங்குற சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி இருக்கிற பிரச்சனை தீர்வதற்கும், அத மாதிரி சில குடும்பங்கள்ல ஒரே சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குழந்தைங்களுக்குள்ள சண்டை, மாமனார் மாமியார் சண்டை, அக்கம் பக்கத்து வீட்டுல சண்டை, இத மாதிரி அடிக்கடி பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்குதுங்க. எதை தொட்டாலும் எனக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிறவங்களும், வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஃபேன் அப்பதான் ரிப்பேரா போயிருக்கும், சரி பண்ணிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டிவி தெரியாது, இல்ல அப்படின்னா தண்ணி வெளியில போகாது, சாக்கடை அடைச்சிக்கும், இல்ல அப்படின்னா கேட் ரிப்பேரா இருக்கும், இல்ல கதவு ரிப்பேரா இருக்கும், இல்ல போன் ரிப்பேரா போயிடும், உடஞ்சு போயிடும். ஏதாவது ஒண்ணு பழுது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மொத்தத்துல பணம் வராது, வந்தா இத மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு. யாருக்காவது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி உடம்பு சரியில்லாம போகும். இதை விட இன்னொன்னு எப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போவாங்க, கடைசியில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் உடல்ல ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது கண் திருஷ்டி கோளாறால ஏற்படக்கூடியது. இப்ப நான் சொல்ற இந்த பரிகாரம், இப்ப இவ்வளவு பிரச்சனை சொன்னேன் இல்லையா, இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் மனதார வாராகி தேவி வழிபாடு நாளைக்கு செய்யற முறையோட பதிவு இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்திருக்கேன், பார்த்து செய்யுங்க. அப்படி செய்யும் போது விளக்கேற்றும் போது இந்த ஒரு பொருளை அந்த நெய்க்குள்ள போட்டுக்கோங்க. என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிடைக்காத பொருள் எல்லாம் நான் எப்பவுமே எந்த பதிவுலையுமே என்னுடைய எல்லா பதிவுகளையும் எடுத்து பாருங்க, கிடைக்காத ஒரு பொருளை ரொம்ப விலை கொடுத்து வாங்கி நீங்க சாமி கும்பிட்டா தான் உங்களுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும்னு எந்த பதிவுலையுமே நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மனதார பூஜை செஞ்சு வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்ககிட்ட உங்க பர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ஐந்து ரூபாய் நாணயம். ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தமா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு, நான் விளக்கேத்த சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, அந்த நேரத்துல அதை மாதிரி விளக்கேத்தி அந்த விளக்குக்குள்ள அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை போட்டு வைங்க. தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து தொடச்சி நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. சனிக்கிழமையில எப்பவாவது பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாயை கொண்டு போய் கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். அந்த அஞ்சு ரூபாயை உள்ள போடும்போது மட்டும் உங்களுடைய உள்ளங்கையில வச்சு உங்க பிரச்சனை என்னவோ, எனக்கு இந்த என்னுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு அந்த தீபத்துல போடுங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால சரியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.